ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாங்களா? சுட சுட சாதம். அப்புறம் இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தான். மட்டன் குழம்பு வச்சாச்சு. நீங்கள் மட்டனோடு சேர்த்து என்னென்ன காய் போடுவீங்க? ஒரு சிலர் முருங்கைக்காய் நல்லா இருக்கும்பாங்க, ஒரு சிலர் முள்ளங்கி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்குன்னுவாங்க. நான் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்து போட்டிருக்கேங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது ரெண்டு தான் போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லாயிருக்கும். மற்றபடி வேறு எதுவும் நான் போட்டது கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது இப்போ வேறு போடுவீங்க, காய் போடுவீங்கன்னா எது நல்லா இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முட்டை, இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷலு. முட்டை வந்து இங்கே நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிது. பட் ஆனால் நாங்கள் நாட்டுக்கோழி வளர்த்துருக்கோம். அதோட கரு வந்து நல்ல மஞ்சளாக, அரக்க மஞ்சளாக இருக்கும், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். பட் இதுவும் லைட் மஞ்சளாக தான் இருக்குது. இது நாட்டுக்கோழி முட்டைன்னு கூட விற்கிறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. அப்புறம் பட்டர் மில்க். இது தாங்க நம்ம வீட்டில் லஞ்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்து.